ஏன் குவிக்கிறாய் ஏன் குவிக்கிறாய் மீட்டுக் கொடு மீட்டுக் கொடு பஞ்சமி நிலத்தை மீட்டுக் கொடு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு எங்கள் நிலம் எங்கள் நிலம் சொந்தமான நிலம் அது சொந்தமான நிலம் அது தாயக மக்கள் கட்சி பீம் இந்தியா தயா வீர சாம்பவர் படை ஆகிய நான்கு அமைப்புகளின் ஒருங்கிணைப்பில் பல்வேறு தோழமை அமைப்புகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலங்களை மீட்டு அந்த நிலத்திற்கு உரிமையாளர்களிடம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் அண்மையிலே ஒரு அத்துமீறல் அபகரிப்பு என்கிற அளவீட்டிலே பஞ்சமி நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது திண்டுக்கல் மாவட்டம் காப்பிலியப்பட்டி என்கிற அந்த கிராமத்தில் ஏற்கனவே பதினெட்டு ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்திருக்கிற சாதியவாதிகள் அந்த நிலத்தின் மீது நட்சத்திரம் நகராட்சியினுடைய குப்பை கிடங்கை குப்பை கிடங்காக மாற்றி இருக்கிறார்கள் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களுக்கு குறித்தான தேவேந்திரர்கள் குறித்தான நிலம் இன்றைக்கு அபகரிப்புக்கு உள்ளாயிருக்கிறது அந்த பட்டா நிலத்திற்குள்ளாக சாலை அமைப்பித்து அந்த நிலங்களை அபகரிக்க முயற்சிக்கின்றனர் அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய அறுபது ஏக்கர் நிலத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இன்றைக்கு போர்க்குடிய மக்களினுடைய இயக்கங்களுக்கு இருக்கிறது எனவே அந்த அடிப்படையிலே திண்டுக்கல் மாவட்டத்தையும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பஞ்சம நிலத்தையும் மீட்பதற்கான இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறோம் குறிப்பாக பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கு இரண்டாயிரத்தி எட்டு கோவை நீதிமன்றம் அதனை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் அதைத் தொடர்ந்து அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு போய் இரண்டாயிரத்தி பனிரெண்டு மீண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்து என்கிற வரலாற்று சிறப்புமிக்க நான்கு தீர்ப்புகள் பஞ்சமி நிலத்தை மீட்டு ஒரே ஒரு இடத்தும் ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களுக்காக நீதிமன்ற தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்தி வருவதை நாம் அறிகிறோம் ஆனால் பஞ்சமீளம் தொடர்பான தீர்ப்புகளை இதுவரைக்கும் கிஞ்சித்தும் கூட நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது வேதனைக்குரிய செய்தியாக இருக்கிறது எனவே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருக தேர்தல் வருகிறது அதனை கருத்தில் கொண்டாவது இந்த மண்ணின் பெரும்பான்மை மக்கள் ஏறத்தாழ ரெண்டு ரெண்டரை கோடி மக்கள் இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்வுரிமை வாழ்வாதார உரிமையா இருக்கக்கூடிய நிலம் என்பது ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கிறது அந்த நிலத்தை மீட்பதற்கு தமிழ்நாடு அரசு தீவிர கவனம் செலுத்த வேண்டும் அந்த உயர் நீதிமன்ற தீர்ப்புகளோடு குறிப்பாக ஆந்திராவிலும் திண்டுக்கல் மாவட்டம் நீலகிரி மாவட்டம் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு தனித்துவமாக வழங்கப்பட்டிருக்கிற படுகிறன மக்களுக்கும் தேவேந்திரர் மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற அந்த தற்காசு என்கிற பஞ்சமி நிலத்தினுடைய இருக்கக்கூடிய அந்த நிலங்களையும் தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு தர வேண்டும் இதற்கு இடைப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வழங்கப்பட்ட நிலக்குடியேற்ற கூட்டுறவு சங்கம் செவன்டி தேர்ட்டி என்கிற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு முப்பது விழுக்காடு தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய மண்ணின் மக்களுக்கு எழுபது விழுக்காடு என்கிற அடிப்படையில் ஐம்பதாயிரம் ஏக்கர் மீட்பதற்கு அரசு முன்வர வேண்டும் அடிப்படையில் முன்வைக்கிறோம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பஞ்சமி நில மீட்பில இந்த அரசு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் வலியுறுத்துகிறது இந்த நிலத்தின் மீதான கவனம் செலுத்தும் வரைக்கும் எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கும் வரைக்கும் போராடுவது என்கிற அந்த உரிமை மட்டும் எங்களிடத்துல இருக்கிறது நாங்கள் அரசினுடைய நிர்வாகத்திலே அதிகாரத்திலே இல்லை ஆனால் கோரிக்கை வைத்து போராடுகிற இடத்துல இருக்கிறோம் தொடர்ந்து போ கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த அரசு கேளா செவிகளோடு இல்லாமல் தான் சொல்லுகிற சமூக நீதி என்கிற அந்த அரசியலின் நிலைப்பாட்டை உணர்ந்து கொண்டு இந்த மண்ணினுடைய மக்களுக்கான நிலத்தை தர வேண்டும் பட்டியல் பழங்குடிய மக்களுக்காக ஒதுக்கப்பட்டுகிற அந்த தொகுதிகள் என்றாலும் கூட அதில் வெற்றி பெற்றவர்கள் தங்களை இங்கு இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய பிரதிநிதிகளாக மட்டும் உணர்ந்திருக்கிறார்கள் என்பது வெளிப்படுகிறது எனவே நாங்கள் எங்களுடைய எதிரிகளை மையப்படுத்தி இந்த அரசு சாதியவாதிகள் என்று சொல்லக்கூடிய இடத்துல இவர்களோடு நாங்கள் முரண்பட்டு நிற்கவில்லை அவர்களும் எங்களோடு ஐக்கியப்பட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முன்வைக்கிறோம்